வணக்கம் அன்பு உள்ளங்களே, இன்று நாம் மற்றொரு தேடலோடு உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் ஒரு வெளிச்ச வீடு. இந்த வெளிச்ச வீடாக இலங்கையினுடைய இந்த மன்னார் பகுதியிலே வடகரையிலே காணப்படுகிற ஒரு முக்கியமான தொல்லியல் ஒரு இடம்தான் இந்த வெளிச்ச வீடு. இது 1615களிலே கட்டப்பட்டதாக நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த தொல்லியல் பகுதியானது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இலங்கையிலே இந்த மன்னாரிலே இந்த வடகரை தீவிலேயே இருந்து கொண்டு இங்கே ஒளிருகிற வெளிச்சம் இந்தியாவிலே இருக்கிற மறுகரை, அதாவது இந்த பாக்கு நிறை மறுகரையிலே இருந்து அங்கிருந்து புறப்பட்டு வருகிற அந்த நாவாய்கள், அந்த வணிக கலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வெளிச்ச வீடாக இது இருக்கிறது. இது பிரயாணம் செய்கிற வணிகர்களுக்காக அந்த நேரத்திலே கட்டப்பட்ட ஒரு வெளிச்சக்கூடு. இதுக்கு பேர் விரானா. இந்த விரானா என்ற சொல் வந்து போர்த்துகீச பதத்தோட சேர்ந்தது. இதை கட்டி இதனுடைய வரலாறை பலவாறாக பலர் சொல்லுகிறார்கள். இது மன்னாருடைய வடகரையினுடைய கடலிலே காணப்படுகிற இந்த விரானாவை தொல்லியல் திணைக்களம் பாதுகாத்து, இது நன்றாக பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு தொல் பொருள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதனுடைய உயரம் கிட்டத்தட்ட 65 அடியும் இருக்கிறது. இதனுடைய சுவர்கள் வந்து செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த விரானா வந்து ஒரு இந்த பகுதியிலே ஒரு அதிசயமான, அதாவது ஒரு மிகவும் அருமையான ஒரு பொருளாக இருக்கின்றது. ஆயினும் இதை பராமரிப்பது குறைவாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே இது அருமையான முறையில் கட்டப்பட்டிருந்தாலும் காலப்போக்கில் இவைகள் சிதிலமடைந்து காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதில் ஒருவர் மட்டும் தீப்பந்தத்தோடு மேலே போய் அங்கே வைக்க முடியும். அந்த உயரத்திலே இருக்கிற அந்த ஜன்னல் வழியாக அந்த வெளிச்சம் மறுகரைக்கு தெரியும். அதே போல ஒருவர் தான் இதில் போகலாம், ஒருவர் தான் இங்கே வரணும். மிகவும் ஒடுங்கிய ஒரு சுரங்கப்பாதை தான் இங்கே காணப்படுகிறது. இது அந்த நாளிலே மிகவும் ஒரு பிரயோசனமானதாக மற்ற அவர்கள் வணிகர்கள், அதாவது கடலிலே பிரயாணம் செய்கிற வணிகர்களுக்கு மிகவும் உதவி செய்ததாக நாங்கள் அறிகிறோம். பாதுகாத்து இருக்கிறார்கள். இதற்கு பக்கத்திலேயே கட்டப்பட்டிருந்த ஒரு கட்டடம் அது இப்போது இல்லை. ஒரு கட்டடத்திலே அவர்கள் நிதமும் இதை பாதுகாத்து வருவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இந்த கட்டடமானது ஒரு தனியான ஒருவர் மட்டும்தான் உள்ளே செல்ல முடியும்.
மிகவும் அந்த மேல் அடுக்குகள் எல்லாம், அந்த கூரை மேல் அடுக்குகள் எல்லாம் அந்த சூடுகளை குறைக்கிற மாதிரி செங்கற்களை பதப்படுத்தி மேலே வைத்து கட்டியிருக்கிறார்கள். ஆகவே இது வந்து ஒரு சிறப்பான ஒரு இடமாக இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் இதை வந்து பார்த்து விட்டு செல்கிறார்கள். இப்படியான இன்னும் ஒரு தேடலோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.